Hello friends, welcome to Ammasamaiyalarai. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, டேஸ்டான ஹெல்த்தியான சேமியா பால் பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். paayasam பண்ணுறதுக்கு இப்போ 1 லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போது பால் நல்லா கொதித்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ரோஸ்டட் சேமியா சேர்க்க போகிறோம். இது ஆல்ரெடி வறுத்த சேமியா தான், நம்ம வறுக்க தேவையில்ல. இதை நம்ம அப்படியே டைரெக்டாகவே பாலில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த பாலில் சேமியா நல்லா வேகட்டும். நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த சேமியா பால் பாயாசத்தை நம்ம ஈஸியாக டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சேமியா நல்லா வேகட்டும். இது கூடவே ஒரு 4-5 ஏலக்காவை தட்டி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது ஏலக்காய் சேர்த்து நல்லா இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது சேமியா வந்து இதில் நல்லா வேகட்டும். இது கூட நம்ம வந்து இப்போது பாதாம் மிக்ஸ் பவுடர் வந்து நான் சேர்க்க போகிறேன். இது வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது நான் 1/4 கப் அளவுக்கு பாதாம் மிக்ஸ் பவுடர் இது கூட சேர்த்துக்கிறேன். இது சேர்த்து செய்யும் போது இதோட பாதாம் ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். அதோட paayasam நல்லா க்ரீமியாகவும் இருக்கும். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா அடுத்ததாக இது கூட வந்து நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சேமியா எடுத்திருந்தேன். அதே கப்பால் ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு வேணும்னா இன்னும் கூட நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போது சர்க்கரை சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், கிட்டத்தட்ட நமக்கு paayasam ரெடி ஆகிடுச்சி. இப்போது இது கூட முந்திரி திராட்சை தாளித்து சேர்க்க போகிறோம். அதுக்கு பாருங்கள், இப்போ தனியாக நான் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கிறேன். இதில் நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா இது கூட உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி திராட்சை சேர்த்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், திராட்சை நல்லா இந்த மாதிரி உப்பி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண பாயாசத்தில் நம்ம இதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட paayasam சர்வ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம சூடாகவும் சாப்பிட்லாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே போல் சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.